அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பாரு ஜிகே எக்ஸ்பிரஸில் இம்பார்ட்டன்ட் APPOINTMENTS PART-2 வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பார்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா வந்து அது வந்து நோட்ஸ் எடுத்திருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ நோட்ஸ் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக பாருங்கள். எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பார்த்துட்டு போனீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அதிலிருந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதை தாண்டி முக்கிய நியமனங்களில் ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்து வேறு எதுனா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது அப்படின்னா வந்து அதை பார்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, ஸோ சிஇஓ நிதி ஆயோக்கினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. நிதி ஆயோக் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா வந்து ஸோ அதில் என்ன பார்க்கணும் அப்படின்னா தலைவர் பார்த்துக்கோங்க, துணைத் தலைவர் பார்த்துக்கோங்க, அப்புறமா சிஇஓ தலைமை செயல் அதிகாரி யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நிதி ஆயோக்கினுடைய சிஇஓ தலைமை செயல் அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை செயல் அதிகாரியும் ஒன்று தான், தலைமை நிர்வாக அதிகாரி ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பிவிஆர் சுப்பிரமணியன் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகே, ஸோ நிதி ஆயோக்கினுடைய தலைவர் யாரு? ஸோ நரேந்திர மோடின்னு பார்த்தோம். ஓகேங்களா? பிஎம்ஆர் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருப்பாங்க. துணைத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுமன் பெரி அப்படின்னு வந்து பார்த்தோம். ஓகேவா? ஸோ இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இருக்கு வந்துருச்சு. ஓகே, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்குமே மெஜாரிட்டி இல்லை. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நரேந்திர மோடி வரதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. அப்போ திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கினுடைய தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஸோ நரேந்திர மோடி ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் போட்டு வந்துட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்யசபாவினுடைய தலைவர் ஓகேவா யார் அப்படின்னா வந்து ஜெகதீப் தன்கர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ ராஜ்யசபா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மேலவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்பர் ஹவுஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதான் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது ஒரு நிரந்தரமான அவை. ஓகேவா? ஸோ இதனுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து துணை குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தலைவராக இருப்பார். ஸோ துணை குடியரசுத் தலைவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கிடையவே கிடையாது. அந்த பதவிக்குன்னு தனியாக சம்பளம் கிடையாது. இவருக்கு சம்பளம் எதற்காக கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து ராஜ்யசபாயினுடைய தலைவராக இருக்கிறதுக்காக மட்டும்தான் இவருக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. ஓகேவா? எவ்வளோ லட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாலு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இப்போ இருக்கக்கூடிய துணைத் தலைவர் யார் அப்படின்னா ஜெகதீப் தன்கர். எத்தனாவது துணை குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஜெகதீப் தன்கர். எத்தனாவது துணை குடியரசுத் தலைவர்னா பதினாலாவது துணை குடியரசுத் தலைவர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ராஜ்யசபாயினுடைய துணைத் தலைவர் அப்படின்றவர் இப்போ யார் அப்படின்னா வந்து ஹரிவன்ஷ் நாராயண் சிங் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் மாறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுற பின்னாடி மாறதுக்கு நிறைய இருக்கு. ஸோ அப்போ மாறிட்டாங்க அப்படின்னா வந்து அப்போ சொல்லுவோம். ஓகேவா? அதுக்கடுத்து so leader house leader of the house Rajya Sabha. ஓகேங்களா? ஸோ ராஜ்யசபாயினுடைய சபை தலைவராக யார் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பியூஷ் கோயல் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபி கட்சியை சார்ந்தவர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து leader of the opposition Rajya Sabha, எதிர்கட்சி தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யாருன்னா வந்து ஸோ மல்லிகார்ஜுனா கார்கே. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தற்போதைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேவா? ஸோ பிஜேபி கட்சியினுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜேபி நட்டா. காங்கிரஸ் கட்சியினுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மல்லிகார்ஜுனா கார்கே அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். இந்த காங்கிரஸ் கட்சி எந்த வருஷம் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா டிசம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவிச்சிருப்பாங்க. இதனுடைய முதல் மாநாடு எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பம்பாயில் நடந்தது. அதனுடைய முதல் தலைவராக செயல்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டபிள்யூ சி பானர்ஜி. இப்போ தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுனா கார்கே அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது chairman Insurance Regulatory and Development Authority of India D R A D R D A I, இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து ஸோ தேவதீஷ் பாண்டே. இது வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ தேவதீஷ் பாண்டே எதனுடைய தலைவராக இருக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதனுடைய தலைவர் அப்படின்னா வந்து ஐஆர்டிஏஐனுடைய தலைவராக வந்து பார்த்தோன்னா வந்து இருக்கிறார். ஓகேவா? ஸோ இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எப்படி பேங்க்குக்கு ஹையஸ்ட் அமைப்பு ஆர்பிஐயோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்க்கு ஹையஸ்ட் அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஐஆர்டிஏஐ அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகே, அதனுடைய தலைவராக இப்போ இருக்கிறவர் யாரு? Debadhish Pandey. Next so Telecom Regulatory Authority of India chairman, இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஜிபி டேட்டா எவ்வளோ ரூபாய்க்கு விற்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலுக்கு எவ்வளோ பைசா, ஒரு மெசேஜுக்கு எவ்வளோ பைசா, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் காலுக்கு லோக்கல் காலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைசா இது பண்ணணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணுறது யார் அப்படின்னா ட்ராய் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ வோடோஃபோன், ஏர்டெல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோலாம் இருக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சொல்கிற லிமிட்டில் தான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேவா? அதில் எதனா வந்து பார்த்தீங்கன்னா மாறுபாடுதல் இருந்துச்சு அப்படின்னா வந்து அதை தட்டி கேட்கறதுக்கு ஆள் யார் அப்படின்னா வந்து ஸோ இவர் தான் வந்து கேட்பாங்க. யாரு? So Telecom Regulatory Authority of India தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அதனுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து அனில்குமார் லஹோட்டி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். இவர் அந்த அனில் அனில்குமார் லஹோட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி railway துறையினுடைய railway அமைச்சகத்தினுடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். railway துறையினுடைய தலைவராக இருந்தார். இப்போ இருக்கக்கூடிய railway தலைவர் யார்? அப்போ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது பெண் தலைவர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, Central Board of Direct Taxes. ஓகேங்களா? சிபிடிடியினுடைய சேர்மனா இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து நிதின் குப்தா ஐஆர்எஸ். ஓகேங்களா? ஸோ இவங்க Central Board of Direct Taxes வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து டைரக்ட் டாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த அமைப்பு எந்த வருஷம் ஏற்பட்டது அப்படின்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்பட்டது. ஓகேவா? ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் டாக்ஸ் இருக்குது, இன்டைரக்ட் டாக்ஸ் இருக்குது. டைரக்ட் டாக்ஸ்னா நமக்கான டாக்ஸ் நாமளே போய் கட்டணும் அப்படின்னா டைரக்ட் டாக்ஸ். இன்டைரக்ட் டாக்ஸ்னா நமக்கான டாக்ஸ் வந்து மற்றவங்க கட்டினாங்கன்னா அது வந்து இன்டைரக்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இன்டைரக்ட் டாக்ஸுக்கு எக்ஸாம்பிள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி. டைரக்ட் டாக்ஸுக்கு எக்ஸாம்பிள் எது அப்படின்னா இன்கம் டாக்ஸ். நம்மளுடைய இன்கம்கான டாக்ஸை நாம தான் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து கட்டணும். ஓகேவா? ஸோ அப்போ சிபிடிடி உடைய சேர்மனா இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னா நிதின் குப்தா ஐஆர்எஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Central Board of Excise and Customs, ஓகேங்களா? அதனுடைய சேர்மனா இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து சஞ்சய் அகர்வால் ஐஆர்எஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டைரக்ட் டாக்ஸஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேங்க் போர்ட் பியூரோ, ஓகேங்களா? வங்கி வாரிய பணியகத்தினுடைய தலைவராக இருப்பவர் இப்போ யார் அப்படின்னா வந்து பானு பிரதாப் சர்மா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். ஓகேவா? அதாவது ஸோ வங்கியினுடைய வங்கிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசோசியேஷன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த அசோசியேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேங்க் போர்ட் பியூரோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னா வந்து பானு பிரதாப் சர்மா. நெக்ஸ்ட் ரொம்ப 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 முக்கியமானது இந்தியன் பேங்க்ஸ் அசோசியேஷன், ஓகேங்களா? ஸோ இந்தியன் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசோசியேஷன் இவங்க தான். ஓகேங்களா? அதனுடைய சேர்மனா இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எம் வி ராவ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகே, யாரு? M V Rao. அதுக்கு அடுத்து ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஓகே, ஸோ டிஆர்டிஓவினுடைய சேர்மன், ஓகேங்களா? பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், Defence Research and Development Organisation. So இவங்க யாருக்காக ஒர்க் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிலிட்ரிக்காக மட்டும்தாங்க ஒர்க் பண்ணுவாங்க, வேற யாருக்குமே ஒர்க் பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராணுவ துறை அமைச்சகத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வராங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிஆர்டிஓனுடைய நிறுவன தினமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொண்டாடுவாங்க. ஸோ இதனுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சமீர் வி காமத் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். இது ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். டிஆர்டிஓனுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு வந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க, CENTRAL கவர்மெண்ட்லேயும் சரி RAILWAY லையும் சரி. ஓகேவா? யாரு? சமீர் வி காமத் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு பொசிஷன். ஓகேவா? ஸோ இந்தியா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரை இணைச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸோ நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் தான் சொல்லுவாங்க. யாருன்னா வந்து அஜித் தோவால். ஓகேங்களா? ஸ்பை கிங் அப்படின்னு வந்து இவருக்கு ஒரு பட்ட பேர் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய பாதுகாப்பு ஆலோசகராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்படுகிறார். நரேந்திர மோடி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தார். ஓகேவா? க்ளோஸாக இருந்து ஜம்மு காஷ்மீரை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நினைச்சார். இதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்துடன் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஃபியூச்சர்ல அது வந்து ஸ்டேட்டா மாறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஓகேங்களா? மேக்ஸிமம் ஸ்டேட்டா மாறதுக்கு வாய்ப்புகள் வந்து இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். இப்போதைக்கு யூனியன் பிரதேசமாக தான் வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா CENTRAL கவர்மெண்டோட கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னா ஒரு பகுதி அது யூனியன் கவர்மெண்ட் யூனியன் டெரிட்டரியா இருந்தால் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அதன் மேல அதிகமாக வந்து என்ன பண்ண முடியும்னா வந்து அதிகாரத்தை செலுத்த முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் solicitor general. Okay, so last வீடியோவில் நம்ம பார்த்திருப்போம். என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா so advocate general of India, attorney general அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அதற்கான ஆர்டிகல் எழுபத்தி ஆறு. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞராக செயல்படுகிறார். ஓகேங்களா? அந்த தலைமை வழக்கறிஞர் கீழே ஸோ சப்ஸ்டியூட்டா இருக்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாலிசிட்டர் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ எப்படி கேப்டன் வைஸ் கேப்டன் இருக்காங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவருக்கு கீழே ஒர்க் பண்றக்கூடிய சபார்டினேட் அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். அதனுடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா. இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து துஷேர் மேத்தா. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஓகேங்களா? சாலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து துஷேர் மேத்தா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேபினெட் செக்ரட்டரி, அமைச்சரவை செயலாளர் யார் இப்போ இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so Rajiv Gauba. So cabinet secretary எங்க இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து CENTRAL ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் செக்ரட்டரி. ஹோம் செக்ரட்டரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அஜய் குமார் பல்லா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேவா? ஸோ ஹோம் செக்ரட்டரி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முக்கியமான ஆஃபீஸர்ஸ் எல்லாமே இவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு வந்து கண்ட்ரோல் பண்ணுவார். நெக்ஸ்ட் ஃபாரின் செக்ரட்டரி அப்படின்னா வந்து ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபாரின் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து ஸோ கண்ட்ரோல் பண்ணுவார். இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து வினய் மோகன் குவாத்ரா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபாரின் செக்ரட்டரி யாரு அப்படின்றது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் இருக்காங்க அப்படின்னா வினய் மோகன் குவாத்ரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டிஃபென்ஸ் செக்ரட்டரி. டிஃபென்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொருத்தர் இருப்பாங்க, அதாவது டிஆர்டிஓ சேர்மன். ஓகேங்களா? ஆனா வந்து ஸோ பாதுகாப்பு செயலாளர் செக்ரட்டரி அப்படின்றவங்க யார் அப்படின்னா வந்து அதற்கு அடுத்த நிலையில் உள்ள பொறுப்புல இருக்கிறவங்க. இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரீதர் அராமனே அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறார். நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா railway போர்டுனுடைய தலைவர் யார் அப்படின்னா வந்து ரவி சின்ஹா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? சாரி, ரவி சின்ஹா கிடையாது, ஜெயவர்ம சின்ஹா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து railway வாரியத்தினுடைய முதல் பெண் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகேங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நானே கொஸ்டின் கேட்டேன். இப்போ நானே வந்து உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ railway போர்டினுடைய இப்போதைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயவர்ம சின்ஹா அப்படின்னு சொல்லுவாங்க, முதல் பெண் தலைவர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் AIRFORCE சீஃப் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து விவேக் ராம் சௌத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ AIRFORCE வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். நெக்ஸ்ட் INDIAN ARMY வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கீழே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மனோஜ் பாண்டே கீழே வந்து இருக்குது. இந்தியன் NAVY வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தினேஷ் கே திரிபாதி. இவர் தினேஷ் கே திரிபாதி வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் வந்து என்ன ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாறினார். ஓகேவா? அதனால இவரை பத்தி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறையவே இருக்கு. ஓகே, இந்தியன் NAVY க்கான ஸோ தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னா வந்து தினேஷ் கே திரிபாதி. அதற்கடுத்து ரொம்ப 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 முக்கியமானது எது அப்படின்னா சிபிஐ, மத்திய புலனாய்வு பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய புலனாய்வு பிரிவினுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்னா பிரவீன் சூட் ஐபிஎஸ் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதனுடைய தலைவராக வந்து என்ன இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றிருக்கார். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாறுச்சு. ஸோ அதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா இதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோவினுடைய டேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாப்பன் தேக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு அமைப்பு எது அப்படின்னா வந்து ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் ரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனுடைய தற்போதைய செக்ரட்டரி யாருன்னா ரவி சின்ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக கேட்குறாங்க. ராவினுடைய தற்போதைய செக்ரட்டரி யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரவி சின்ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்டிஆர்எஃப். ஓகேவா? என்டிஆர்எஃப் ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? National disaster response force. Okay, தேசிய பேரிடர் மீட்பு படை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. வெள்ளம், நிலநடுக்கம், பூகம்பம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுனாமி, இது எது வந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமெல்லாம் இந்த பிரச்சனைலாம் வந்தால் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், நல்ல ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு ஓடிட்டு இருப்போம். ஓகேங்களா? இப்போ ஒரு வெள்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம என்ன பண்ணுவோம், வெள்ளத்திலிருந்து இப்படி ஓடுவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளத்தில் யாருன்னா சிக்கிட்டு இருக்காங்களா அவங்கள போய் காப்பாத்துறது. ஓகேங்களா? நிலநடுக்கத்தில் யாருன்னா மாட்டிட்டு இருக்காங்களா அவங்கள போய் காப்பாத்துறது. இந்த வேலைலாம் வந்து யார் பண்றாங்கன்னா வந்து ஸோ தேசிய பேரிடர் மீட்பு படை தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்றாங்க. உயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சவே மாட்டாங்க. ஓகே, அதனுடைய தலைவராக இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பியூஷ் ஆனந்த் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ என்ன இருக்காரு அப்படின்னா வந்து அப்பாயிண்ட் ஆயிருக்கிறார். ஓகேவா? அப்போ என்டிஆர்எஃப் டைரக்டர் ஜெனரல் யார் அப்படின்னா வந்து பியூஷ் ஆனந்த் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதனுடைய சேர்பர்சன். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில நேரங்களில் உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தினேஷ்குமார் காரா அப்படின்றவர் தான் ஸ்டேட் பேங்கினுடைய அதனுடைய ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்குக்கு சேர்பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தினேஷ்குமார் காரா. இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பேர் என்ன அப்படின்னா வந்து இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? இந்த இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த வருஷம் உருவானது அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு அமைப்பு நபார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஓகேவா? National Bank for Agriculture and Rural Development, விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கி. இது எந்த வருஷம் உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல உருவானுச்சு. இதனுடைய முக்கிய பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊரக வளர்ச்சிக்காக மட்டும்தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்படுவாங்க. ஓகே, பேர்ல இருக்கு பாருங்க, விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கி. விவசாயத்துக்கு அதிக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறவர் யாருன்னா வந்து கேவி ஷாஜி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் ஹவுசிங் பேங்க் அப்படின்னு வந்து சொல்றாங்க, தேசிய வீட்டு வசதி வங்கி. ஸோ அதனுடைய தலைவர் யார் அப்படின்னா சாரதா குமார் ஹோட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பேங்க்ல ஹவுஸ் லோன் எடுத்தோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹவுசிங் பேங்க்ல போய் லோன் எடுத்தோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுக்காக மட்டுமே ஹவுசிங் லோனுக்காக மட்டுமே செயல்படக்கூடிய பேங்க் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் ஹவுசிங் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய தலைவர் யாரு? சாரதா குமார் ஹோட்டா. அதுக்கடுத்து SIDBI, Small Industries Development Bank of India, இந்திய சிறு தொழில்கள் மேம்பாட்டு வங்கியினுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்னா சிவசுப்பிரமணியன் ராமன். இவர் ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறினார். அதனால வந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்காம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, Associated Chambers of Commerce and Industry of India, இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறையின் அசோசியேட் சேம்பர்ஸ். ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தகம் பண்றவங்களுக்காக மட்டுமே ஒரு ஆஸ்காம் ஆஸ்கோம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அதனுடைய தலைவராக இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து சுமன் சின்ஹா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்காம் அப்படின்னு சொல்லுவாங்க, National Association of Software and Service Companies. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா வணிகம், இது சாஃப்ட்வேர் ஐடி கம்பெனிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அதனுடைய சேர்மன் இப்போ யார் அப்படின்னா வந்து ராஜேஷ் நம்பியார் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து F I C C I, Federation of India Chambers of Commerce and Industry, அதனுடைய தலைவராக இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து சுப்ரகாந்த் பாண்டா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேவா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமர்ஸ்க்காக இருக்கக்கூடியது, அதாவது வணிகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இப்போ எப்படி வங்கியை வந்து பார்த்தீங்க வங்கியை ஒழுங்குபடுத்துறது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பேங்க்னு பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குச்சந்தை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? So Security Exchange Board of India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்றவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதே மாதிரி நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சினுடைய தலைவர் இப்போது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரமோத் அகர்வால். அதே மாதிரி நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதனுடைய இப்போது தலைவராக இருக்கிறவர் யாருன்னா ஜிசி சதுர்வேதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ சென்சஸ், நிஃப்டி அப்படின்றலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நியூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பங்குச்சந்தை ஏறியது, பங்குச்சந்தை ஏறியது அப்படின்னா வந்து காளை, பங்குச்சந்தை சரிந்தது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கரடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டேர்ம் கூட உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புல் அண்ட் பியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. புல்னா என்ன? காளை. காளை என்ன பண்ணும்? இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏற்றும். ஓகேங்களா? குத்தி இப்படி என்ன பண்ணும்? மேலே ஏற்றும். அப்போ பங்குச்சந்தை ஏறுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காளையை காமிப்பாங்க. இதே கரடி என்ன பண்ணும் அப்படின்னா வந்து குழியை தோண்டும். ஓகேவா? அப்போ பங்குச்சந்தை இறங்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பியர் கரடியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமிப்பாங்க. இந்த சிம்பிள் டேர்ம் தான், ஆனால் கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து CENTRAL கவர்மெண்ட்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ RAILWAYலையும் கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நியமனங்கள். ஸோ லாஸ்ட் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பார்த்தோம். Part one, part two. So notes எடுத்து வச்சுக்கோங்க. இது அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். ஓகேங்களா? சில நேரங்களில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு முறை என்ன பண்ணுவாங்கன்னா தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகளுக்கெல்லாம் சேஞ்ச் ஆவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு கொஸ்டின் சொன்னது railway போர்டினுடைய தலைவர் இப்போ யாரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன். அவங்கள பற்றி இன்னும் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் அடிஷ்னலாக இருந்தால் கூட என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.